கால்நடை சந்தை கட்டுப்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள Vijayakanth உணவு உரிமையில் யாரும் தலையிடக்கூடாது என்று கூறியுள்ளார். தேமுதிக சார்பில் Iftar விருந்து நிகழ்ச்சி சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய தேமுதிக தலைவர் Vijayakanth, ரமலான் மாதத்தில் கஞ்சி வாங்க பள்ளிவாசலுக்கு ஓடியதாகவும் முஸ்லிம்களுடன் தற்போதும் சகோதரர் போல பழகி வருவதாகவும் கூறினார். மதத்தின் அடிப்படையில் செய்யும் செயல் நல்லதாக இருக்க வேண்டும் என்று கூறிய Vijayakanth, பெயர்கள் வெவ்வேறாக இருந்தாலும் மதத்தின் நோக்கம் ஒன்று என்பதை எல்லோரும் உணர வேண்டும் என்று தெரிவித்தார். கால்நடை சந்தைக்கு கட்டுப்பாடு விதித்த மத்திய அரசின் முடிவு கொடுமையானது என்று கூறிய Vijayakanth, யாருக்கு என்ன விருப்பமோ அதை சாப்பிட உரிமை இருக்கிறது என்றார்.
ஆட்டு இறைச்சி, அதாவது ஆட்டு இறைச்சி சாப்பிடலாமா மாட்டு இறைச்சி வந்து சாப்பிடலாம்? என்ன அது கொடுமையாக இருக்குது அவங்கவுங்களுக்கு. என்ன இது கொடுமை? கொடுமை என்னன்னா எதுனாலும் சாப்பிட்டு போக வேண்டியது, அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்க. ஏதாவது தமிழ் இந்தியாவை தவிர வேறு உலக நாடுகள் எல்லா இடத்துலையும் அதான் சாப்பிட்றாங்க. மனிதர்கள் யார் எதனாலும் சாப்பிட போகிறோம். மனிதர்கள் யாருக்கு என்ன இஷ்டமோ அவங்கவுங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கிற வேண்டியதானே. இது ஏன் அப்படி என்றால் யாருமே இறைச்சி சாப்பிடக்கூடாது. அப்படி என்றால் வேகமாக சட்டத்தை போடுங்க. சட்டத்தை போட்டு யாரும் இறைச்சி உடனே இறைச்சி சாப்பிடக்கூடாது, மாடு தான் விற்கக்கூடாதுன்னு. சரி, மாடு விற்க வேண்டாம்ங்கிறீங்க. அது மாதிரி இது ஆடு விற்க வேண்டாம், கோழி விற்க வேண்டாம், எதையுமே விற்க வேண்டாம். விற்பதற்கு எல்லாம் வழங்க வழங்க நீங்கள் சட்டம் போடுங்க பார்ப்போம்.